அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கோவிலுக்கு போயிருந்தோம். ஏற்கனவே நம்ம வீடியோஸ்லாம் சொல்லியிருந்தோம், நாங்கள் பெருசாக வந்து எங்கேயும் இந்த லீவுக்கு ட்ரிப்பெல்லாம் போகலை, குருவாயூர் போயிருந்தோம்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. போயிட்டு ரிட்டன் ஆகும்போது, அதாவது நெம்மாரை, கேரளாவிலேயே நெம்மாரை பக்கத்தில் மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவில், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கோயிலுக்கு போய் ரொம்ப வருஷங்கள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்திருக்கோம். அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு வந்துடலான்னு சொல்லி தான் போயிருந்தோம். போய் நாங்கள் போயிருந்த டைம் பார்த்திங்கன்னா கோவில் நட சாத்தி இருந்தது. அதனால் ஓப்பனிங் டைம் வரைக்கும் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நல்லபடியாக சாமியை கும்பிட்டு கிளம்புனோம். அங்கே பார்த்திங்கன்னா ஃபோனெல்லாம் வந்து கோவிலுக்குள்ளேயெல்லாம் அலௌடு இல்லை, எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதனால் என்னால் பெருசாக கோயிலுக்குள்ளே எல்லாம் எதுவும் வீடியோஸ் எல்லாம் எடுக்க முடியல. இதுதான் கோயிலோட வெளிப்புற தோற்றம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நல்லா இருந்தது. அதே போல் கேரளாவில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லா கோயில்லையும் அவங்களோட ஐதீகப்படி தான் முறைப்படி எப்படி பூஜைகள் ஆகட்டும், எந்தெந்த டைம் என்னென்ன நடக்குமோ அது மாதிரி சிஸ்டமேட்டிக்காக தான் நடக்கும். அதே போல் இந்த இடத்துல புதுசாக சிலை வச்சு அந்த இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த தடவை நாங்கள் போகும்போது தான் பார்த்தோம். ஏன்னா நாங்கள் போய் ரொம்ப வருஷங்கள் ஆச்சு. நாங்கள் இதுக்கு முன்னாடி போயிருந்தப்போ இது மாதிரியெல்லாம் இல்லை. இதெல்லாம் இப்போ புதுசாக அங்கே கட்டியிருக்காங்க. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் தொழில் நல்லாயிருக்கும், படிப்பு அது மாதிரி நம்ம என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நம்ம மனசார போய் அங்கே அந்த வேண்டுதலை வச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்தால் அது நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. நிறையா தமிழ்நாட்டிலேருந்து பார்த்திங்கன்னா இங்கே போய் சாமி கும்பிட்டு வருவாங்க.